சிவாய நம்ம இப்போ அடுத்த தலைப்பு வந்து நம்ம மனித வாழ்வில் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெகஷ் சண்முகம் ஐயா பேசுகிறதா இருந்தது அவங்களுடைய கொஞ்சம் உடல் ஒத்துழைப்பு சரியாக இல்லை அவ்வளோ தூரம் அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர்றதில் கொஞ்சம் சிரமம்னு சொல்லிவிட்டு அவங்க வர முடியல அப்படின்னாங்க ஃபோனில் கூப்பிட சொல்லியிருக்காங்க இப்போ அது வரைக்கும் நம்ம சக்திவேல் ஐயா வந்துட்டு தித்திக்கும் திருவாசகம் அப்படிங்கிற தலைப்புல தலைப்பில் பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தினுடைய தலைவர் அவங்க வந்து இப்போ அந்த தலைப்பில் அவங்களோட பேச இருக்காங்க இயற்கை அன்னையின் திருவடி தாமரைகளை வணங்கி பேரொழிப்புழம்பாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய உண்ணாமுலை உமையாளோடு உடலாகிய ஒருவன் அப்பன் அண்ணாமலையாரின் ஒன்னார் திருவடிகளை நீள நினைந்தும் எந்தம் குருமார்களாக இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் திருவடி தாமரைகளையும் தித்திக்கும் திருவாசகம் தந்த மணியான மாணிக்க வாசக பெருமானின் திருவடி தாமரைகளை மனம் மெய் மொழி ஆகிய முக்கரணங்களால் வணங்கி மகிழ்கிறோம் நமக்கு கொடுத்துருக்க டைட்டில் தித்திக்கும் திருவாசகம் இன்னைக்கு வந்திருக்க விழா திருவாசகத்தினை எழுதிய மாணவர்களுக்கு சான்றிதழ் ஒப்படைக்கும் விழா அந்த பெரியவங்களும் நிறைய பேர் எழுதிட்டுருக்காங்க இந்த குழந்தைகளும் எழுதியிருக்காங்க நிறைய குழந்தைகளும் எழுதிட்டு இன்னும் எழுதிட்டுருக்காங்க பெரியவங்க எழுதும்போது என்னென்னா சிவபுரமான எல்லோரும் எழுதிடுவாங்க அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்று ரெண்டு பதிகங்கள் அந்த திருச்சதகம் வரைக்கும் எழுதும்போது கை வலிக்கும் நாங்கள் முதல்ல எழுதும்போது எங்களுக்கும் அந்த கையெல்லாம் வலிச்சுது ஆயில்லாம் அந்த மசாஜெலாம் தடவிட்டு அயோடாக்ஸ்லாம் தடவிட்டு எழுதணும் ஏன்னா நம்ம பெரியவங்கள்லாம் எழுதி பலகாலம் ஆகிட்டு இருக்கும் பள்ளி படிப்பில் படித்து முடித்தப்போ எழுதியிருப்போம் அதுக்கப்புறமா எழுதுவது எப்போன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் ஆனால் இன்றைக்கும் குரோம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எங்களுடைய குருமார்களில் ஒருத்தராக இருக்கக்கூடியவர் அருளர் ஐயான்னு ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டாங்க அருட்குருநாதர் ஒளியர் அவனுடைய அண்ணன் அவர் தமிழ் முறையில் திருமணங்களையும் வாழ்வியல் சடங்குகளையும் நமக்கெல்லாம் மறைமலிகளாருடைய மாணாக்கராக இருந்து அருள் குறித்த ஆடல் அறுசையா அவர்களின் மகனார் அருளர் அவர்கள் பதினான்காவது முறையாக பன்னிரண்டு திருமுறைகளையும் மூலமும் உரையுமாக எழுதி கொண்டிருக்கின்றார் மூலமும் உரையுமாக எழுதி கொண்டிருக்க இன்றவும் எழுதி கொண்டிருக்கிறார் அப்ப அவரு அவருடைய சிந்தனையை உதிச்சது ஏன் இதை குழந்தைகள் லெவல்ல கொண்டு போகக்கூடாது அடியார்கள் லெவலில் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு தான் தோன்றி முதல்ல பல்லோபுரத்தில் கொண்டு வந்தோம் அப்புறம் பல்வேறு பகுதிகளில் கொண்டு வந்து இன்னைக்கு எல்லாரும் எழுதிட்டு கண்டிஷன் ஒன்னே ஒரு கண்டிஷன் தான் ஒரே நாளில் எழுதக்கூடாது தினமும் ஒருத்து பதிகம் எழுதணும் அதில் திருச்சதகம் நூறு பாடல் அதை நம்ம பத்தாக பிரிச்சுக்கிறோம் அதே மாதிரி த நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்கள் அதை ஐந்தாக பிரிச்சுக்கோங்க அறுபத்தி ஆறு நாள் ஐம்பத்தோரு தலைப்பு ப்ளஸ் பதினஞ்சு நாள் கூட அறுபத்தி ஆறு நாளுக்குள்ளே இந்த திருவாசகத்தில் எழுதி முடிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சான்றிதழ் ஆன்லைன் மூலமாகவே கொடுக்குறோம் இந்த மாதிரி குழந்தைகளாக இருக்கும்போது எங்களுக்கு யாரும் சொல்லித்தரல அண்ணா எங்கள் அப்பா வாத்தியார் காலையில் டீ குடிக்கிறேன்னா கூட சிவபுராணத்தை ஒப்பிச்சாதான் டீ கொடுப்பார் காலைல எழுந்தோடனே பல் தொலைக்கணவுன்னு திருநீர் வைக்கணும் இல்லைன்னா அடி விழும் அப்படி சொல்லி கொடுத்தாங்க அன்றைக்கி டீக்காக மனப்பாடம் பண்ண சிவபுராணம் இன்னைக்கு நமக்கு எந்த அளவில் பயன்படுதுன்றத சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு அந்த திருவடியை தூக்கிய திருவடியை மாலும் அயனும் காணா திருவடியை பற்றினால் பிறப்பற்ற வீடு அதாவது அடுத்து நமக்கு எல்லாம் பிறப்பில்லை சிவனடியார ஆயிட்டாலே மீண்டும் பிறப்பில்லை சிவத்தொண்டு பண்ணணும்னே கிடையாது இவன் இந்த குழந்தைகளுக்கு மீண்டும் பிறப்பில்லை அடியார் பிறப்பு சிவாய நமன் யூனிஃபார்ம்ல வந்திருக்கீங்க உங்களுக்கு பிறப்பில்லை இதை கேட்டுட்டு இருக்கின்ற ஜீவராசிகளாக இருக்கட்டும் அல்லது அன்பர்களாக இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சிவாய நம உச்சரித்தால் மீண்டும் பிறப்பில்லை என்பது அருளாளர்களின் வாக்கு சரி நம்ம இன்னைக்கு விழா நாயகர்களை பற்றி பேசுவோம் அம்மையாட்ட சொன்னோம் குழந்தைகளை எழுத சொல்லுங்க எழுதி எனக்கு பதிவு போட சொல்லுங்க யார் வேணா எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாம் டெய்லி பதிவு பண்ணியிருக்காங்க கடைசியாக எழுதுகிற பூவரிசி மட்டும்தான் ஒன்றும் முடிக்கலை மற்ற எல்லா குழந்தைகளும் முடித்து ஒரு சில குழந்தைகள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே முடிச்சுட்டாங்க தினமும் பதிவு பண்ணுறாங்க எப்படி பதிவு பண்ண சொல்கிறோம் நம்மளுடைய குரு அருளையும் நம்முடைய குல தெய்வத்தையும் மறந்துவிடக்கூடாது என்பதால் குலதெய்வத்தின் திரு அருளாலும் மாணிக்க வாசக பெருமானின் குருவருளாலும் இன்றைய தினம் சிவபுராணம் எழுதப்பட்டது இன்றைய தினம் உயிருண்ணி பற்றி எழுதப்பட்டது இன்று அச்சோப் முடிக்கும் ஆனால் எந்த காரணம் கொண்டு இவரோட குலதெய்வம் எனக்கு என்னன்னு எனக்கு தெரியாது என்னோடய குலதெய்வம் இவங்களுக்கு தெரியாது ஆனால் எல்லாருக்கும் எல்லா குலதெய்வங்களும் தெரியணுன்றதுக்காக அந்த குலதெய்வம் இப்போ இவர் எழுதி அனுப்புகிறாருன்னா நான் பார்க்குறேன் இவரோட குலதெய்வம் என்ன கச்சை பேசுகிறேன் என்னோட குலதெய்வம் என்ன கச்சை பேசுகிறார் ஆ நம்ம சொந்தக்கார பவர் அப்படி அந்த ஒரு எண்ணம் வரணுன்றதுக்காக அந்த குலதெய்வத்தின் பெயரையும் மறந்துவிடக்கூடாது குலதெய்வம் மிக முக்கியமான குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் அதே போல் நம்மெல்லாம் சொல்லுவோம் சிவன அடியார் அடியாராயிட்டோம் வைணவ கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் அவர் வேறு யாரும் நம்ம தாய்மாமன் தான் தாய்மாமன் கோயிலுக்கு நம்ம போகாம வேறு யார் போக போகிறாங்க அவங்களுக்கு வேணால் அந்த பெருந்தன்மையான மனசு இல்லாமல் இருக்கலாம் நம்மளுடைய தாய்மாமன் சென்னிர மேனியன் இந்த வெள்ளை ஆடைக்கு இன்னைக்கு எல்லாம் வெள்ளை விளையாடுன்னு வந்திருக்கீங்க இது வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க கேரளா ட்ரெஸ் அப்படின்னாங்க இதுதான் நம்ம ட்ரெஸ் வெள்ளை ஆடை தான் நம்ம உடை அம்மைக்கு பிடிக்குது பச்சை அந்தம்மா கருப்பு இந்த ஆள் சென்னில மேனியன் ஆனால் மீடியா என்ன பண்ணுறோம் இவரை ப்ளூ கலர் கண்டம்தான் கருத்தான் இந்த இடம் மட்டும்தான் அந்த ஆளுக்கு நீளம் ஆனால் பக்கத்தில் இருக்க மாமனுக்கு உடம்பு முழுக்க நீளம் அவரை வணங்கக்கூடாதுன்னு சொல்லு அவர்கள் பட்டாச்சாரியார்கள் அவர்கள் வந்து எங்கள் ஆள் தான் பெரியாள் நினைக்கிறார் ஆனாலும் நம்முடைய சிவனடியார்களுக்கெல்லாம் மூத்த அடியார் பெருமாள் இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்கா தான் தாழ் தூங்கும்போது கூட நம்முடைய பெருமானுக்கு அர்ச்சனை செய்துட்டு இருப்பார் அப்படிப்பட்ட அடியார் முருகப்பெருமானின் திருவுருவாக முருகப்பெருமானின் மறு உருவமாக சொல்லப்படுகின்ற ஞான சம்பந்த பெருமான் ஒரு குழந்தை அழகாக பேசினான் உன் பேர் என்ன நடக்கலாம் செல்வி எழுதிக்காலமாக சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க மகிழ்ச்சி உனக்கு இன்னைக்கு இன்னொரு வேலை கொடுக்குறோம் பெருமாள் சிறப்பு மகிழ்ச்சி சம்பந்த பெருமான் சொன்னதால அம்மா கிட்ட புக் வாங்கி நாளையிலேருந்து சம்பந்த பாடலை எழுது டெய்லி ஒரு பாடல் எழுது மூவாயிரம் பாடல் அவ்வளோ வேண்டாம் டெய்லி ஒரு பாடல் நீ எழுது மூவாயிரம் பாடல் எழுத முடியலையா ஒரு முப்பது முந்நூறு பாடல் எழுது முந்நூறு பாடல் எழுத முடியலையா முப்பது பாடல் எழுது இது எல்லாருக்கும் தான் முப்பது பாடல் எழுத முடியலங்க ஒரே ஒரு பதிகம் போதுன்னு சொல்லி அவரே சொல்லிட்டார் கல்விக்கான பதிகம் ஐயா சொன்ன மாதிரி கல்விக்கான பதிகம் ஞானத்திலையும் மோக யோகத்திலையும் நமக்கு வேணும் அப்படின்னா அந்த ஓர்ருவாயினை என தொடங்குகின்ற அந்த ஒரு பதிகம் மாணவ செல்வங்களுக்கு மனப்பாடமா தெரியணும் எப்படி எல்லாருக்கும் சிவபுராணம் தெரியுதோ இந்த நேரத்தில் முக்கியமாக ஒருத்தரை நாம நன்றி சொல்லணும் திருவாசகத்தை இந்த அளவுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு மட்டுமல்லாமல் உலகெங்கும் கொண்டு சேர்த்த பெருமை நம்முடைய தொண்டை மண்டல் நாயகனாக கொண்டிருக்கக்கூடிய திருக்ககுன்றத்தில் இருக்கக்கூடிய சிவ தாமோதரன் ஐயா அவர்களை இந்த நேரத்திலே நாம் நினைக்கிறேன் பட்டி தொட்டி எல்லாம் அதுக்கு ஒரு திருவாசகத்துக்கு ஒரு மெட்டு கிடையாது தேவாரத்துக்குலாம் பண்ணு இருக்கு இதுக்கு பண்ணே கிடையாது அதனால எப்படி வேணால் கொண்டு சேர்க்கலாம் இன்னைக்கு அவரை போல கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு அடியார்களாச்சும் அவரை போல ட்ரெஸ் பண்ணிக்கிறது அவரை போல சிவா சிவா அப்படின்னு சொல்றது அந்த அவரை அப்படியே உள்வாங்கியதன் விளைவு அவர்களெல்லாம் அந்த திருவாசகத்தினை எல்லா இடங்களையும் கொண்டு சேர்க்கிறார்கள் அதனுடைய விளைவு தான் இந்த அம்மையாரும் இருக்கிறது திருவான்மியூர்னாலும் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து சேர்த்துருக்காங்க முதல்லையே வருத்தப்பட்டாங்க ரொம்ப ஊர் மக்கள் வரல குழந்தைகள் நிறைய குழந்தைகள் வரல இருபத்தைந்து குழந்தைகள் ஆரம்பித்தோம் எட்டு குழந்தைகள் அதை மா உங்களுக்கு ஒன்று ஞாபகப்படுத்த எண்ணிக்கைகள் முக்கியம் அல்ல எண்ணங்கள் முக்கியம் எட்டு குழந்தைகள் நூறு குழந்தைகளாக விரைவில் மாற்றுவார்கள் இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் நமக்கு ஒரு பலம் ஒரு குழந்தையை அறிமுகப்படுத்தும்போது சொல்லுங்கள் அடுத்த நிற்பா நீ ஒருத்தர் அறிமு ஒருத்தரை அறிமுகப்படுத்தட்டும் ஒரு குழந்தை ஒரு குழந்தையை அறிமுகப்படுத்தும்பொழுது வரும் காலங்களில் அடுத்த ஆண்டோ அல்லது அதுக்கு அடுத்த ஆண்டோ இந்த நிகழ்ச்சி நடக்கும்பொழுது நான் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் சர்டிஃபிகேட்டாச்சும் கொடுக்கணும் முழு நாள் விழாவாக இருக்கணும் நாங்கள் யாரும் பேசக்கூடாது குழந்தைகள் தான் பேசணும் ஏனென்றால் அவர்கள்தான் இந்த விழாவின் நாயகர்கள் இந்த விழாவின் நாயகர்கள் அவர்கள்தான் அடுத்து காரப்பாகத்தில் தயார் பண்ணிட்டு இருக்கிறதா காமாட்சி அம்மையார் தயார் பண்ணுறதா சொன்னாங்க அங்கேயும் நாங்கள் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் திருவாசகத்தை எழுத வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் சிறியவர்களாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் அம்மையார்கிட்ட நம்பர் வாங்கிக்கோங்க இன்னைக்கு எழுதும் பொழுது முதல் நாள் எழுதுறீங்கன்னா உங்களுடைய குரு குலதெய்வத்தின் பெயர் போடணும் குலதெய்வத்தின் திருவருளாலும் மாணிக்க வாசக பெருமானின் குருவருளாலும் இன்று சிவபுராணம் எழுதப்பட்டது கீழே உங்கள் பேர் ஓ அவ்வளோதான் ஃபோட்டோ எடுத்து போட வேண்டியதில்லை உங்களுடைய அந்த மற்ற செய்திகள் அந்த குழுமத்தில் பகரக்கூடாது வெறும் இந்த செய்திகள் மட்டும்தான் இருக்கணும் நாங்கள் உங்களை நம்பளை மேலகர உங்களை பார்த்துட்ருக்கார் நீங்கள் எழுதிட்டேன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷமாக சர்டிஃபிகேட் வாங்கிக்கின்னு கொடுத்துடுவோம் ஆனால் சிவக்கொழுந்தீஸ்வரரும் பெரிய நாயகி அம்மையும் பார்த்துட்ருக்காங்க எழுதி முடிச்சுட்டு பதிவு போடும்போது நாங்கள் அதை பதிவை அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம் யாரெல்லாம் எத்தனை நாள் எழுதி முடிக்கிறாங்க இதில் பெண்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும் அந்த மாத விளக்கு நாளில் எழுதலாமா வானாமா சிவத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது சிவத்தில் எதுவுமே கிடையாது தீட்டுன்றதே கிடையாது எல்லா நாளும் எழுதலாம் மா ஒரு திருவிட்டு திருமணத்துக்கு போய்ட்டு இன்றைக்கி எழுத முடியாத சூழ்நிலை பணியின் காரணமாக எழுத முடியலாம் அடுத்தலாம் எழுதுங்க ஒரு நாள் தள்ளி போகலாம் தவறு கிட ஆனால் எழுத வேண்டும் தினமும் ஒரு பதிகத்தை எழுதி அந்த குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் போல் எழுதி முடித்த குழந்தைகள் இன்றைக்கு ஒரு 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 குழந்தையும் இந்த ஊரில் இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய மற்றொரு குழந்தையை அறிமுகப்படுத்தும் பொழுது சைவம் ஆறாம் நூற்றாண்டில் ஏழாம் நூற்றாண்டில் எப்படி தழைத்தோங்கியதோ அதுபோல் இந்த இருபத்தொன்றாம் நூற்றாண்டிலே கொரோனாவுக்கு பிறகு சைவம் தழைத்தோங்கி கொண்டு வந்திருக்கின்றது மீண்டும் ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு போல சைவம் தழைத்தோங்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அவர்களின் திருவிடிகளுக்கும் இப்படி ஒரு அருமையான இடம் இயற்கை எழுவோடு கூடிய இடம் இந்த இடத்தை எனக்கு பார்க்கும்போது அப்புறம் சமந்தரும் சந்தித்த பெரிய மேடு சமந்தர் மேடு என சொல்லப்படுகிறது தஞ்சை பகுதியில் இது போல தான் இருந்தது அந்த இடம் இதை விட மோசமான இடமாக இருந்தது அங்கே பவானி சிவரடியார் திருக்குட்ட அன்பர்களால் ஒரு அழகிய கற்கோயில் இப்போ பின்னாடி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள் இந்த கற்கோயில் அம்மையார் வரும்போது சொன்னாங்க இந்த கற்கோயிலை பற்றி சொன்னாங்க இது தஞ்சாவூர் கோயில் போல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சோட ஐயா பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னாங்க அது முற்றிலுமான தவறான செய்தி தஞ்சாவூர் கோயில் வந்து அதுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு கோயில் ஒருத்தர் கட்டிட்டு போயிட்டார் நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தொண்டை மண்டலில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் திருக்கோயிலை பார்த்து தான் தஞ்சாவூர் பெருங்கோயிலை கட்டினாங்க அங்கே அதோட மினியேச்சர் இங்கே சின்னதாக கட்டினார் அதை பார்த்து அவர் பிரம்மாண்டமாக கட்டிட்டார் அதுபோல் இங்கே உடனே பார்க்கும்போது நமக்கு வருங்காலங்களில் இது ஒரு வட்டப்பாக்கத்துடைய கைலாசநாதர் கோயிலாக இருக்கணும் என்னதான் சிவக்கொழுந்தீஸ்வராக இருந்து கொழுந்துகள் எல்லாம் நிறைய வ வளர்ந்தாலும் இது வட்டப்பாக்கம் கைலாசநாதர் கோயிலாக வளரணும் இந்த கோயில் அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு எப்படி எங்களுக்கு என்ன உணர்வு இருந்ததோ சம்பந்தர் மேடுகளில் என்ன உணர்வு இருந்ததோ அதே உணர்வு இயற்கைகளோடு அந்த கும்பாபிஷேகத்துக்காக அங்கே அறுவடை பண்ணி அந்த இடங்களெல்லாம் சமப்படுத்தினாங்க அதுபோல் இங்கே அறுவடை பண்ணியிருக்காங்க அடுத்த அறுவடைக்குள்ளாக இந்த வட்டக்குழுந்தீஸ்வரர் முழு உருவ பெற்று நாம் அந்த குடமுழுக்கு என சொல்லப்படுகின்ற கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாரும் எல்லாம் அல்ல பெரிய நாயகியுடன் நமர் வட்ட வட்டக்குழுந்தீஸ்வரர் அருளை பெற வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன் நன்றி சிவாய டயர் சூட்டிடணும் எப்படி சொல்கிறது சிவகுழுந்தீஸ்வரர் அடியார்கள் குழு வட்டம்பாக்கம் அப்படின்னு ஒரு இந்த பா பசங்களை வச்சு அது ஒரு இங்கே உங்க அதை சொல்லிடணும் அண்ணாமலை பெருமானின் திருவருளாலும் மணியான மாணிக்க பெருமானின் குருவருளாலும் நால்வர் ஒற்றாலயம் உயிர்த்துணையே என்கின்ற அந்த நால்வரின் திருவடி தாமரைகளை வணங்கி அம்மையாரின் அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த குழந்தைகளுக்கான ஒரு குழுவின் பெயரை தயார் செய்ய சொல்லினார்கள் வட்டக் கொழுந்தீஸ்வரர் கொழுந்து என அந்த குழந்தைகளுக்கு சிவடியார்கள் திருக்கூட்டமாக இது வளர்ந்து சிவப்பணிகளை மட்டுமல்லாமல் கல்வி பணிகளிலும் சிறந்து விளங்க வேண்டுமாய் இந்த குழந்தைகள் எந்த பள்ளியில் படித்தாலும் தலை சிறந்த மாணாக்கர்களாக வர வேண்டுமாய் எல்லாம் அல்ல பெருமானின் திருவருளாலும் குருவர்களாலும் வாழ்த்துகின்றோம் இவங்க பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க ஒரு பள்ளி ஆசிரியை தான் பிளே ஸ்கூல் நடத்துறாங்க அந்த குழந்தைங்கிட்ட மட்டும் தான் ரொம்ப ஜாலியா பேசுவாங்க பெரியவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பயப்படுவாங்க இருந்தாலும் அம்மையாரோட வேண்டுகோளையும் ஏற்று நம்மாக்கு ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும் திருவாசகத்தில் ஒரு பாட்டு ரொம்ப பிடிக்கும் தார தப்பற்ற அப்படின்ற படம் யாரெல்லாம் பார்த்தீங்க ஜா கை தூக்கலாம் தார தப்பட்டை பார்த்தியம்மா

யாரும் திருமுறைகளை தமிழ் பாசி இறைவன் பாடல்களே உள்ள கொண்டு தெலுங்கு படம் மாதிரி தான் தாராளமாக போய் பாருங்கள் அதில் கண்டிப்பாக சிவன் இருக்கும் பாகுபலி எத்தனை பேர் பார்த்தீங்க பார்த்துட்டீங்க எல்லாரும் எல்லாருமே பாகுபலி பார்த்தாச்சு ஐயா உட்பட நினைக்கிறேன் எதில் ஆரம்பிக்குது எதில் முடியுது கரெக்டா சொல்லுங்க சிவன்ல ஆரம்பிக்குது இன்றைக்கு எதுல ஆரம்பிக்குது

அந்த அவர் காயப்பட்ட இடத்துல திருநீரை பூசுவாங்க கடைசியில் முடியும் போது தண்டத்தோடு அந்த சிவலிங்கத்தோடு தான் முடியும் சிவலிங்கத்தில் ஆரம்பித்து சிவனில் ஆரம்பித்து சிவனில் முடிக்க முடிக்கக்கூடிய படம் பாகுபலி அந்த மாதிரி எடுக்கக்கூடிய திறமை தெலுங்குக்காரங்களுக்கு தான் உண்டு தவிர நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் கிடையாது இப்போ பாலகிருஷ்ணா எத்தனை பேருக்குமா பிடிக்கும் தெலுங்கு தெலுங்கு ஹீரோ ஆ சிறப்பு வாருங்க எவ்வளோ ஃபேன் பாலகிருஷ்ணாக்கு அருமை இப்போது அகண்டா அப்படின்ற படத்துல படத்தில் பார்ட் டூவில் ஒரு ட்ரெய்லர் விட்டுருக்காங்க அகண்டா அதில் ரெண்டாவது ட்ரெய்லர் ரெண்டாவது படத்தில் ட்ரெய்லர் விட்டுருக்காங்க அங்கே முக்கியமாக கொடுக்குறது நந்தியம்பெருமானுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க சிவ வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அதில் அதுலேயும் சிவலிங்கத்தோடு தான் வருவார் அந்த படம் வாய்ப்பு ஒன்றும் வரல பாகுபலி திருப்பி எப்படி ஜெயா டோ தொலைக்காட்சியில் அடிக்கடி போடுவான் போடும்போது கவனித்து பாருங்கள் பல இடங்களில் அந்த நம்மளுடைய பெருமானுடைய பெயர் பெருமையை நிலைநிறுத்தக்கூடிய வகையிலும் தப்பட்ட படத்தில் திருவாசகத்திலேருந்து பல பாடல்கள் இருந்தாலும் என்ன பதிகம் அப்படின்ற பதிகத்துலேருந்து இரண்டு பாடல்களை இந்த அம்மையார் பாடுவாங்க எத்தனை குழந்தைகள் பரதநாட்டியம் போகிறீங்க ஆட சொல்ல மாட்டேன் கவலைப்படாத நம்ம என் பொண்ணு கோயிலில் சொன்னால் மகிழ்ச்சி சாமி அம்மையார்கிட்ட கேட்டுக்கோ நம்மளோட எது கொடுப்பாங்க வாங்கிக்கோ அந்த பாடலை உங்கள் குரு கிட்டே கொடுத்து திருமுறை பாடல்கள் பல பல லட்ச பொருட்சல்களும் நாங்கள் பண்ணியிருக்கோம் அண்ணாமலையாரில் இருக்கக்கூடிய அத்தனை பதிகங்களும் பரதநாட்டியத்துக்காக பண்ணியிருக்கோம் ஆணி திருமஞ்சன் திரும்ப கூட ரெண்டு பாடல்கள் பரதநாட்டியத்துக்காகவே தமிழில் ஒரு வார்த்தை கூட சமஸ்கிருதம் கிடையாது தமிழுக்காகவே பாடல்களை குழந்தைகள் பரதநாட்டியம் கற்றுக்கணும் ஏன்னா பெண் குழந்தைகள் குறிப்பாக பெண் குழந்தைகள் பரதநாட்டியம் கண்டிப்பாக கற்றுக்கணும் போல் திருநீரும் ருத்ராட்சியம் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் மட்டுமல்லாமல் பெண்கள் எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பானது மாற்று சமுதாயத்தினர் எப்படி ஒரு கருப்பு அங்கியை போட்டுக்கொண்டு பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அதுபோல் நம் குழந்தைகள் அனைவருக்கும் பாதுகாப்பு திருநீரும் ருத்ராட்சம் நல்லா பளிச்சின் தரின்னு ஒரு இதாக கட்டியிருக்கும் அந்த குழந்தை கட்டியிருக்கேன் பாருங்கள் அந்த மாதிரி சிகப்பு கயிரில் கருப்பு கயிரில் கட்டக்கூடாது சிகப்பு கயிறில் கட்டணும் திருநீர் நல்லா வைக்கணும் அது திருநீர் வைக்கிறதால எந்த இதுவும் கிடையாது திருநீரும் முழுக்க முழுக்க மருந்து கெட்ட நீரை எடுக்கும் கெட்ட பார்வையிலேருந்து நம்முடைய விலக்கி வைக்கிறதுக்கான ஒரு அருமருந்து திருநீரும் ருத்ராட்சம் என சொல்லப்படுகின்ற கண்டிகையும் பெண்கள் அணிய வேண்டும் இப்போ எல்லாம் ஐயா பேசினே கேட்டாச்சு நானும் ஏதோ பேசுன கேட்டாச்சு அம்மையாருடைய பாட்டோட விழாவினை நிறைவு செய்வோம் அது நடைமுறையில் பல சிக்கல்கள் இருக்குது நம்மளுடைய மீடியாக்கள் பண்ணுற ஒரு தவறால் அந்த குழந்தைகள் பொட்டெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத வைக்கிறாங்க எந்த குழந்தை நம்ம வீட்டு குழந்தைங்க எந்த குழந்தையும் பொட்டு வைக்காமல் போகலை இருக்கிறதுலேயே எவ்வளோ சின்ன பொட்டோ அந்த சின்ன பொட்டை வாங்கி வைக்கிறாங்க அது தவறான செய்தி திருநீர் நல்லா வச்சுக்கோங்க கொஞ்சம் பொட்டை பெருசாக வச்சுக்கோங்க ஏன்னா இந்த இடம் வந்து அறிவியல் பூர்வமாக அண்ணாமலையாருக்கு சொந்தமான இடம் நெருப்பை உருவாக்கக்கூடிய இடம் அந்த இடத்த கூல் பண்ணணுன்றதுக்காக தான் ஆண்கள் சந்தனமும் பெண்கள் குங்குமும் வைக்கிறது அந்த இடம் தான் நமக்கு எல்லா கான்சன்ட்ரேஷனும் கொண்டு வர தியானம் பண்ண சொன்ன உடனே சொல்லுவாங்க இந்த இடத்துல உங்கள் பார்வையை கொண்டு போய் நிறுத்துங்கன்னுவாங்க அப்படி அந்த இடத்துக்குள்ள அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் ஆகவே அந்த இடம் திறந்திருக்கக்கூடாது நம்முடைய ஆற்றல்கள் வெளியில் போயிடும் இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னா நம்முடைய ஆற்றல் வெளியில் போயிடும் நம்ம எனர்ஜி வெளியில் போயிடும் பொட்டு வைங்க கொஞ்சம் பெருசாக இது அந்த பொண்ணு வச்சுருக்கேன் நல்லா இங்கேருந்து என் கண்ணுக்கு நான் கண்ணாடி போடாமலே தெரியுது செல்விகூடங்கள் அழகாக பெருசாக வச்சிருக்காள் அது கொஞ்சம் பொட்ட பெருசாக வைக்க திருநீரும் ருத்ராட்சமும் பெண் குழந்தைகள் யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க அவன் கிண்டல் பண்ணுவா இவன் கிண்டல் பண்ணுவாலாம் கிடையாது முஸ்லீம் பெண்கள் பர்தா இல்லாமல் வராங்களா கிறிஸ்தவ பெண்கள் சிலுவை இல்லாமல் நாம ஏன் ருத்ராட்சம் இல்லாமல் வெளியில் போகணும் ஏழு வயசுல பிராமண குழந்தைகள் பூணூல் போடுவாங்க சைவ குழந்தைகள் ஏழு வயசுல ருத்ராட்ச அணியணும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும் ஏழு வயசில் ருத்ராட்சம் அணியணும் அது நாம் கடைசியில் போகிற வரைக்கும் அந்த ருத்ராட்சம் நம்முடையே தொடரணும் நன்றி இப்போ எல்லாம் இ இசை கேட்போம் திருச்சிற்றம்பலம் சிவாய நம்ம ரொம்ப ஆர்வமாலாம் இருக்கீங்க அவ்வளோலாம் நல்லா பாடுவோன்னா தெரியாது இறைவருள் கூடனு தான் அவனருளாலே அவன்தாள் வணங்கி நிற்கிறான் எல்லாருமே சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம் என்ன பதிகம் நாற்பத்தி நான்காவது பதிகம் பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும் சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆறுருவாய என்னமுதே உன் தொகை நடுவே ஒரு வாயலில் பெருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே என்னையும் உய்ய கொண்டருளே பத்தில் நீனும் முன் உயர்ந்த பைங்கழல் காண பித்தில நீனும் பிதற்றில நீனும் பிறப்பருப்பாயம் பெருமானே முத்தனையானே மணிகனையானே முத்தனையா முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்து இனி பிரிந்தாற்றே நீந்தாற்றே